நம்ம ஊருக்கு குடியேற்ற மோடிஜி வந்திருக்காரு. நாளை காலையில் தான் மோடிஜி மாலை மாலைக்கு வராங்க. டைட் பண்ணியிருக்காங்க உள்ளே போ. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு மாலத்தீவில் குடியரசு தினம். அதுக்காக நம்ம மோடிஜி மாலை மாலத்தீவுக்கு வந்திருக்காங்க. நாளைக்கு காலையில் தான் இங்கே மாலை சிட்டியில் கொடியேற்றுறது. அதனால் இன்றைக்கி ரிசார்ட்டில் தங்கியிருக்காங்க. நாளைக்கு எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரில. உள்ளே போயிட்டு பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தோம். கொடி ஏற்றுற இடத்த உள்ளே போக முடியல. செக்யூரிட்டி டைட் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட போலீஸ் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. செக்யூரிட்டி ரொம்ப டைட்டாக இருக்குது. உள்ளே போகக்கூட முடியாது. கடல் வழியாகவும் சரி, ரோட்டு வழியாகவும் சரி, செக்யூரிட்டி ரொம்ப டைட்டாக இருக்குது. பார்க்க வந்தேன், பார்க்க முடியல இன்றைக்கி. அதனால் நான் இன்றைக்கி திரும்பி கிளம்பியாச்சு, ரூமுக்கு கிளம்பியாச்சு. சரி ஓகே, நாளைக்கு வந்து பார்ப்போம் அப்படின்ட்டு. நாளைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். பார்க்க முடியுதா பார்க்க முடியலையான்னு தெரியல, பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.